இப்போதான் லேட்டஸ்ட்டாக அவேர்னஸ் வந்ததுனால எல்லாரும் நினைக்கிறாங்க இது புதுசாக ஏதோ வந்திருக்கிற டெக்னாலஜி. சின்ன குழந்தையிலேருந்து வயதானவர்கள் வரைக்கும் யாருக்கு வேணாலும் அக்யூபஞ்சர் பண்ணலாம். எந்த ஆர்கன்ல என்ன குறைபாடுன்னு நம்ம தெரிஞ்சுக்கும் போது, இப்போ யோகா பண்றோம், உடம்ப வந்து ஒரு ஃபிட்டா வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அக்யூபஞ்சர்லயும் you can regenerate yourself. நிறைய குழந்தைங்களுக்கு அந்த வீக்னஸ் வருது. காஸ்மெட்டிக் அக்யூபஞ்சர்னா என்ன அப்படின்னா, வணக்கம் நம்ம டாக்டர் நேயர்களே, நான் bharathi ganesh, acupuncture doctor. Acupuncture முறை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லலாம்னு இருக்கேன். வந்து ஃபிலிஃபார்ம் நீடில் வச்சு ட்ரீட் ப அந்த பாயிண்டில் ட்ரீட் பண்ணுறது தான் acupuncture ட்ரீட்மெண்ட். இது ஒரு பல குறைபாடுகள் ட்ரீட் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு மெத்தட். ஆல் மற்ற சிஸ்டம் பண்ணிட்டு இருக்கும் போதே கூட அக்யூபஞ்சர் சிஸ்டம்மை ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டமாக எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஒரு ஓல்டு சிஸ்டம் தான், ஃபைவ் தௌசண்ட் இயர்ஸாக பிரபலமாக இருக்கிறது. ஆனால் நம்ம மக்கள் நடுவில் இப்போ தான் ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆயிருக்கு. இது வந்து அக்யூபஞ்சருங்கிறது ஒரு மிக பாரம்பரியமான ஒரு வைத்தியம் தான். இல்லை இப்போ தான் லேட்டஸ்ட்டாக அவேர்னஸ் வந்ததுனால எல்லாரும் நினைக்கிறாங்க இது புதுசாக ஏதோ வந்திருக்கிற டெக்னாலஜின்னு. அப்படி கிடையாது. சைனால இது மிகவும் பழமையானது. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கூட சின்ன ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் சொல்லி கொடுத்து பல விஷயங்களை வராம தடுக்கிறதுக்கு கூட இதை உபயோகப்படுத்திட்டு இருக்கிற அளவுக்கு ஒரு ரொம்ப அவங்களுக்குள்ள இது ரொம்ப பழகி போன ஒரு வைத்தியம். அது வந்து இப்போ நிறைய நாடுகள்லையும் அதுல இருக்கிற வேல்யூ தெரிஞ்சுட்டு எல்லாருமே இது ஒரு ஃபுல் டெக்னாலஜிக்கல் படிப்பாவும் இப்போ படிக்க ஆரம்பிச்சு அதை ஃபாலோ வைத்தியத்தை வந்து கடைபிடிக்கவும் செய்கிறாங்க. ஒரு ஃபிலிஃபார்ம் நீடில் எடுத்து அந்த என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு உண்டான ஒரு பாயிண்ட்ஸை தேர்ந்தெடுத்து அதில் பண்ணுறது தான் இந்த அக்யூபங்க்சருங்கிறது. அக்யூரேட்டாக அந்த ப்ராப்ளம்க்கு உண்டான பாயிண்ட்டை வந்து பங்க்சர் பண்ணுறோம். மெயினாக அது கான்செப்ட். அண்ட் அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் இருக்குங்கிறது ஃபைவ் எலிமெண்ட்ஸ்னு ஒரு கான்செப்ட். அதாவது நம்மளுடைய பஞ்சபூதங்களால ஆனது தான் நம்ம உடல். இந்த உடலுக்குள்ள இருக்கிற குறைபாடையும் அதிகமா இருக்கிற சில எனர்ஜி சுரக்கிற விஷயங்களையும் பேலன்ஸ் பண்றதும் அக்யூபஞ்சர் தான். இது வந்து நம்ம காஸ்மாஸ் ரிலேட்டடா அந்த ஃபிலிஃபார்ம் நீடலும் ஒரு சயின்ஸ் சயின்டிஃபிக் டெக்னாலஜி. அந்த நீடலும் வந்து ஒரு டெக்னிக்கல் வேலை தான் பண்றாங்க, which helps to release the extra extra toxic in the body. So அந்த விதத்துல இது ஒரு விஷயம். இது ஒரு சின்ன குழந்தையிலேருந்து வயதானவர்கள் வரைக்கும் யாருக்கு வேணாலும் அக்யூபஞ்சர் பண்ணலாம். நிறைய பேர் பயப்படுவாங்க. அண்ட் வேரியஸ் என்னென்ன டிசீஸ் இருந்தாலும் எல்லா டிசீஸ்க்கும் அக்யூபஞ்சரை வந்து ரொம்பவே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மெயின் சிஸ்டமாக இதில் மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணணும்னா கூட இதை வந்து சேலஞ்சிங்காக எடுத்துகிட்டு பண்ண முடியும். இப்போ எந்த விஷயத்துக்கு எவ்வளோ டேஸ் ஆகும், என்ன ஒரு பாயிண்ட்ஸ், எவ்வளோ நிமிஷங்கள் தேவைப்படுங்கிறது மட்டும் நம்ம அவங்கள நாடி பரிசோதனை பண்ணிட்டு அவங்களுக்குள்ள எந்த எலிமெண்ட் வீக்காக இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க சொல்கிற டிசீஸையும் எல்லாத்தையும் ஒரு ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு தேவைப்படுற நாள் பண்ணும்போது you get very good result. அந்த ரிசல்ட் வந்து ரொம்ப மிராக்குலஸாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணும்போது நம்ம நினைக்கிறது வந்து கொஞ்சம் நாள் ஆகும். பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம் பத்து நாள் எடுக்கும்போது ஒரு சேஞ்சஸ் கிரியேட் ஆகும். டுவெண்ட்டி டேஸ் இன்னும் ஒரு change, next level changes create ஆகிட்டே போகும். ரொம்ப ஒரு சாதாரண விஷயங்கள், எளிமையான பெயின் இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு செவன் டேஸ்லேயே நல்ல ரிலீஃப் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் படிப்படியாக அவங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதுங்கிறதோட அவங்களே டிசைட் பண்ணி கூட நிறுத்திக்கலாம். ஆக்சுவலாக அக்யூபஞ்சருங்கிறது வந்து சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்ல போய் ஒர்க் பண்றது. நம்மளுடைய பாடியில இருக்கிற எல்லா ஆர்கன்ஸ் வந்து ஒண்ணுக்குள்ள ஒன்று கனெக்டட் தான். ஹெட் டு டோ எல்லா ஆர்கன்ஸும் கனெக்ட் ஆகிட்டே தான் வருது. இப்போ எந்த ஆர்கன்ல என்ன குறைபாடுன்னு நம்ம தெரிஞ்சுக்கும் போது அதுக்கு ஏத்த மாதிரி பாயிண்ட்ஸை செலக்ட் பண்ணி போடுறோம். அது வந்து சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் மூலியமா அந்த பிளட் ஃப்ளோ கிரியேட் ஆகி இந்த வீனல் வழியா தான் அது சரி பண்றோம். இது வந்து ஒரு எப்படி மெமரி செல்ஸ், நம்ம உடம்புல வந்து மெமரி செல்ஸ் இருக்கு. இந்த வியாதி உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது, இதை சரி பண், இது வந்து இந்த மாதிரி ட்ரீட் ஆக ஆக it is getting cured அப்படின்னு நம்மளுடைய பிரெயினே அதுக்கு வந்து டிக்டேட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி. இது வந்து ஒரு மெட்டாபிசிக்கல் சயின்ஸும். இது வந்து கொஞ்சம் டீப்பா போய் சி எண்டோஃபின்ஸ் கிரியேட் ஆகும். நம்மளோட அக்யூபஞ்சர் பண்ணும்போது நம்ம பாடியில எண்டோஃபின்ஸ் கிரியேட் ஆகும், which gives a very positive energy to the body. ஒவ்வொரு இப்போ நம்ம stress ஆகும்போது செரோட்டோனின் கிரியேட் ஆகுது, ஒரு ஹாப்பியா இருக்கும்போது ஆக்சிடாசின் கிரியேட் ஆகுது. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிற மாதிரி நம்ம உடம்புல எண்டோஃபின்ஸும் கிரியேட் ஆகும், which makes us very positive. First நாங்க வந்து நிறைய மெயினா ஒரு பாயிண்ட் ஹெட்டில் போடுவோம். தட் அதுவே ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். நம்ம நோயெல்லாம் தாண்டி வெளியில வந்துருவோங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் அதுவே கொடுக்கும். பெயின் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்ன மாதிரி இந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமோட பிளட் சர்க்குலேஷன் அந்த நர்வை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி நம்ம கொண்டு வரோம். ரொம்ப நாளா இருக்கு சில பேருக்கு complaint for a long time அப்படின்னா அதை வந்து கியூர் பண்றதுக்கு it will take ஒரு ஒரு மண்டலம் ரெண்டு மண்டலம் அப்படி கண்டினியூஸா எடுக்க முடியலனாலும் வா ஒரு weekly once, ten days once அப்படி திருப்பி திருப்பி அதை ட்ரிகர் பண்ணி அதை கிளியர் பண்ண முடியும். அக்யூபஞ்சர் நான் ஒரு பெரிய நிறைய விஷயங்கள், அதாவது டயபெட்டிஸ், hypertension, and spondylitis, cervical spondylitis, lumbar spondylitis, knee pain, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இண்டிவிஜுவலாக அதுக்குன்னு அனல்ஜெசிக் பாயிண்ட்டு, செடேட்டிவ் பாயிண்ட்ஸ் எல்லாம் போட்டு நம்ம சரி பண்ணுறோம். பல இந்த மாதிரி வியாதிகளுக்கே சொல்லிட்டு இருக்கீங்களே, ஏதாவது நார்மலாக தான் இருக்கேன், ஆனால் ஒரு சோம்பேறித்தனம் இருக்கு, எனக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சா செய்ய முடியல அப்படின்னு சிம்பிளா திங்க் பண்றவங்களுக்கும் இது வந்து it will be very very helpful. இது எப்படின்னா you will become very active. நம்மளோட பாடியில என்ன இம்பேலன்ஸ் இருக்குங்கிறத சும்மா கண்டுபிடிச்சு நம்மளோட உடம்ப ஒரு ஃபிட்டா வச்சுக்கிறதுக்கும் it will help you very much. ஆக்சுவலா இப்போ ஜென் நிறைய பேருக்கு டிசீஸ் தான் இருக்கணும், டிசீஸ் இல்லா டிசீஸ் இல்லைன்னா இது தேவையில்லைன்னு நினைக்க வேண்டாம். இந்த you can make your routine active and you can ஏதாவது பண்றோம்னா அதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொடக்டிவா பண்றதுக்கு you can make use of it. இப்போ யோகா பண்றோம், உடம்ப வந்து ஒரு ஃபிட்டா வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அக்யூபஞ்சர்லயும் you can regenerate yourself. உங்களுக்கு திருப்பியும் ரீசார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்கா வச்சுக்கிறதுக்கும் நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஞாபக சக்திக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பல விஷயம் ஆக்சுவலி மெயின் திங் நான் சொன்ன மாதிரி பிளட் சர்க்குலேஷன். பிளட் சர்க்குலேஷன் இல்லாததுனாலதான் பல விஷயங்கள் நம்மளால சரியா செய்ய முடியறது இல்ல. ஒரு ஆக்டிவ்னஸ் வந்து நம்ம உடம்புல இருக்கிறது இல்ல. இது ஒண்ணு சரி பண்ணினாலே மறுபடியும் மறுபடியும் அந்த பாயிண்ட்டுக்கு தான் நம்ம வரோம். எந்த அளவுக்கு நம்மளோட பிளட் சர்க்குலேஷனை நம்ம சரி பண்ணிக்கும் போது, அந்த குறைபாடை நீக்கும் போது பிளட் பியூரிஃபை ஆகுது, டாக்ஸின் ரிமூவ் ஆகுது அப்படிங்கும் போதே நம்ம ரொம்ப ஆக்டிவா மாறிடுவோம். ஒரு நாள்லயே நம்ம நிறைய சேஞ்சஸ் பார்க்க முடியும். ஜென்ரலா இருக்கிறவங்களுக்கு, மற்ற பெரிய டிசார்டர் இல்லாதவங்களுக்கு இம்மீடியட்டா நல்லா ரிலீ அந்த சேஞ்ச் பாடியில இம்மீடியட்டா தெரிய ஆரம்பிக்கும். அண்ட் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கு நேத்திக்கு இருந்ததுக்கும் இன்னைக்கு இருக்கிற இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் ஃபீல் ஆகும். லைக் நம்ம நேத்தி நல்லா பசிக்கல, சரியா தூங்கல, தண்ணி குடிக்கணும் போலயே இல்லை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கூட acupuncture will help a lot. School பசங்களுக்கெல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிறான் டாக்டர், ஆனா எல்லாம் மறந்து போயிடுது அண்ட் அந்த மாதிரி சொல்றதுக்கு கூட பாயிண்ட்ஸ்லாம் இருக்கு. That is memory regeneration. Memory cells நல்லா இருக்கிறதுக்கு கூட நம்ம பண்ண முடியும். அண்ட் இன்ஃபேக்ட் கண்ணுக்கு வந்து நிறைய நான் வந்து சக்சஸ்ஃபுல்லான பேஷண்ட்ஸை ஃபீல் பண்ணியிருக்கேன், பார்த்துருக்கேன். என்னன்னா சி இப்போ கேட்ஜெட்ஸ்னால பல விஷயங்கள்னால வந்து நிறைய குழந்தைங்களுக்கு அந்த வீக்னஸ் வருது. And also food, nutritional food இல்லாததுனால, ஹேபிட்ஸ் டெய்லி ரொட்டீன்ல இருக்கிற ஹேபிட்ஸ்னாலையும் அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம். அது எல்லாத்துக்குமே ஒரே தடவையா அக்யூபஞ்சர்ல நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு which can give very good result. இந்த வைத்திய முறையில உணவு வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்றது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நீங்க நல்ல ஃபுட் எடுத்து ஹெல்த்தியான நியூட்ரிஷன்ஸ் ஃபுட் எடுக்கும்போது அக்யூபஞ்சர் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் கிடையாது. அதை சாப்பிடாத கிழங்கு வகைகள் அண்ட் ஜங்க் ஃபுட்ஸ் இதை அவாய்ட் பண்ணினா போறோம், it will help you. ஆனா ஹெல்த்தியா மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு இதோட ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மற்றபடி ஆக்சுவலாக உணவே மருந்து அப்படின்னு சொல்றோம். உணவுலே நிறைய மருந்து தத்துவங்கள் இருக்கிறதுனால அதையும் கொஞ்சம் நல்லா ஃபாலோ பண்ணிட்டு அக்யூபஞ்சரும் பண்ணிக்கும் போது இன்னும் உங்களோட ரிசல்ட் வந்து it will be hundred percent. இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு டெஸ்ட் எடுத்து தான் நீங்க ரிப்போர்ட்ஸ் கொண்டு வந்து பண்ணிக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. பல்ஸ் பார்த்துட்டே எங்களால் உங்களுடைய எந்த எலிமெண்ட் வீக்கா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி வைத்தியம் பண்ணும்போதே உங்களுக்கு நிறைய குணங்கள் பார்க்கலாம். எந்த வயதுக்காரர்களாலும் பண்ணிக்கலாம்னு நான் சொன்னதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஒரு தடவை உன்னோட ஒரு lady ninety two years old lady வந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு பிடிக்கல, தூக்கம் சரியா இல்லை, மூட்டு வலி, நடக்க முடியல, எல்லாம் இந்த மாதிரி மல்டிபிளா வரும்போது for all the things like அதுக்கப்புறம் அது ட்ரீட்மெண்ட் ஒரு த்ரீ செஷன்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அவங்களுக்கு பசி எடுக்கிறதோ, உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமா அவங்க டெய்லி ரொட்டீன் அவங்களே பாத்துக்கிறதுலயோ ஒரு நல்ல மாற்றம் தெரிஞ்சது. இது வந்து எப்படின்னா அனுபவபூர்வமா அவங்க பார்க்கும்போது தான் தெரியும். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க இப்போ யாராவது ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது பேசிக்கா உங்களுடைய பல்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய குறைபாடுகளுக்கு ஏற்ற பாயிண்ட்ஸை போடும்போது அந்த வித்தியாசம் ஒரு தடவை நீங்க எடுத்துக்கும் போது தான் அந்த அனுபவத்தை ஃபீல் பண்ண முடியும். எவ்வளவு சொன்னாலும் பர்சனலா நீங்க எடுக்கும்போது you can see எப்படி அது வந்து ரியல்லி ஒர்க்கிங் அப்படிங்கிறது புரியும். அண்ட் இந்த வைத்தியத்தை என்ன படிக்கலாமா அப்படின்னு கேட்டா யார் வேணா படிக்கலாம், ஆர்வம் தான் ரொம்ப முக்கியம். அண்ட் இதுல நிறைய வரவேற்பு இப்போ இருக்கிறதுனால முன்ன காலத்துல நாங்க நிறைய பேசி பேசி இதை பத்தி சொல்லி தான் இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து பண்ணிட்டு இருப்போம். இப்போ அவேர்னஸ் நிறைய வந்திருக்கு, எல்லாரும் தேடி வராங்க. இந்த நேரத்துல இப்போ மருத்துவர்கள் கம்மியா இருக்காங்க. மருத்துவர்கள் இன்னும் இருந்தா மேபி இன்னும் நிறைய பேருக்கு இது உதவியா இருக்கலாம். அக்யூபஞ்சர்ல இப்போ டிசீசஸ் டிசார்டர்ஸ்லாம் ட்ரீட் பண்ற மாதிரி இன்னொரு ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா cosmetic acupuncture. காஸ்மெட்டிக் அக்யூபஞ்சர்னா என்னன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்ல முன்ன யங்ஸ்டர்ஸ் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ற ஒரு விஷயம் இப்போ ஏஜிங் பீப்புளுக்கும் இருக்கு. என்னன்னா ஆன்டி ஏஜிங். ஆன்டி ஏஜிங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு பிரியமான ஒரு விஷயமா ஆயிடுச்சு. இதுல you have special needles with which நம்மளோட அந்த ஹார்மோன் பேலன்ஸ் பண்ணும்போது பிளட் ஃப்ளோல டெவலப் ஆகிற அந்த ஒரு brightness you will can see in the face also. இந்த பாயிண்ட்ஸ்னால நிறைய ஒரு யூத் லுக் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய வர சான்சஸ் இருக்கு. சான்சஸ் இல்லை, we have proofs which is happening now. And acnes, Scars, pimples, dark circle, hair fall, இது எல்லாமே நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியுது லேட்டஸ்ட்டாக. இதில் மெயினாக வந்து என்ன பார்த்தீங்கன்னா சேஃப். சேஃப்னு திருப்பி திருப்பியும் சொல்கிற ரீசன் என்ன, சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது. இந்த நீடில், இந்த வைத்தியத்தினால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இந்த வ- ஓரளவுக்கு உங்களுடைய டிசீஸ் ஆர் டிசார்டர் முன்னேற்றமும் தெரியும். மற்றபடி ஒரு மெடிசன் எடுக்கிறதுனால ஏற்படுற அந்த பக்க விளைவுகள்ங்கிற ஒரு விஷயம் இதுல எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுங்கிறது நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு தடவை சொன்னேன். நிறையா fresh vegetables, fresh fruits, avoiding junk food, இந்த மாதிரி சில விஷயங்கள் சிம்பிள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கும்போது நிறையா positive effects you can see. இது வரைக்கும் acupuncture எப்படி பண்ணலாம், எந்த எந்த மாதிரி பண்ணுறோம், எந்த மாதிரி அஹ், சிகிச்சைகள் அதில் பலன் கொடுக்குது எல்லாம் நான் சொன்னாலும், நீங்கள் உங்களுடைய உடல்நிலையில என்ன லைக் ஏதாவது டெஸ்ட் எடுத்திருக்கீங்களா, இல்லை உங்களுடைய குறைபாடுகள் என்னங்கிறத ஒரு உங்கள் பர்சனல் டாக்டர் இருப்பார், அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு லைக் ஃபர்தராக என்ன ப்ரொசீட் பண்ணாலும் தான் நீ செல்ஃபாக ட்ரீட் பண்ணிக்காம ஒரு ப்ராப்பர் டாக்டரை போய் கேட்டுட்டு தென் நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. நலமா நலமே என்று தான் எல்லாரும் சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதுதான் நம்ம டாக்டர்களையும் நம்ம எதிர்பார்க்கிறோம். இங்க இதை இவ்வளோ நேரம் நான் சொன்னதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், ஏதாவது கேள்வி கேட்கணும்னு இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. டெஃபினட்டாக பதில் சொல்ல காத்துட்ருக்கேன். நன்றி.